அதோட விட்டுரும். மீதி பால் இருக்கு அவங்க
சூப்பர். பிடிமா, உம்மா கொடுத்துரு, உம்மா கொடுத்துரு, உம்மா கொடு.
தூக்கி வந்து
கெட்டு பிடிச்சி உம்மா கொடுத்துருமா.
ஒரு நேரம் கொடுக்கறதே ஒரு நாள் ஃபுல்லா போதும்.
கீழே கொடுத்துருமா, பாவம். வீட்டுக்கு கூட்டு அம்மாட்டி, வீட்டுக்கு கூட்டு போமா.
ஒரு குவார்டர் பாட்டில் கொடுத்தா தரத்தன்னு வளர்ந்துரும்.
கீழே விடுமா, அப்படி கீழே விட்டுருமா. ஆ சூப்பர்.
ஜூஸ் பாட்டில்
அப்படி விளையாடுதான்னு கேளு.
ரொம்ப ஸ்பீடாக வளர்ந்துரும். ஒரு மாதம்
என்ன பேரு பாப்பாவை தேடுதே.
வளர்ந்த பிறகு வளர்ற வரைக்கும் தான் பால் கொடுப்பேன். அதுக்கப்புறம்
ஒரு மாதம் கொடுத்தா போதும்.
அப்படிக்கு அப்புறம் அப்பாட்ட வருது.
அதுக்கப்புறம் அதில் இணைப்பு இருந்து அப்புறம்
வா சொல்லு. நீ என்னதுங்க? யாரும்மா? அப்படி இது யாரு? இது யாரு?
யாரு சொல்லுமா? யாரு சொல்ல?
யாரும்மா? மாமா அம்மா. அது யார்? அங்கே வர்றது யாரு? யாரும்மா? அப்படி யாரு? ஏக்கு இருக்கு அத்தை.
பால் பால் வேணும்.